ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியாகமம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி சொல்றார். அது மாத்திரம் அல்ல, அவர் பூமியில் உள்ள சகல மிருகங்களையும் சகல பறவைகளையும் அவர் மண்ணினாலே உண்டாக்கினார். அப்ப எல்லாவற்றையும் உருவாக்கின கர்த்தர் அதை ஆதாம் இடத்துல கொண்டு வர்றார். ஆதாம் தான் அதுக்கு பெயர் வைக்கணும். என்னென்ன மிருகங்களுக்கு என்னென்ன பறவைகளுக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லி அதை ஆதாம் கையில தான் கொடுக்குற கொண்டு வந்து கொடுக்குறார். அப்ப ஆதாம் என்னென்ன பெயர் வச்சிருக்கிறானோ அந்த பேர் தான் இன்னைக்கு எல்லா மிருகங்களுக்கும் எல்லா பறவைகளுக்கும் உள்ள பெயர். அப்படியா தான் காக்காவுக்கு சீக்கிரம் திருமணம் பண்ணிடணும், இந்த வருஷமாவது எப்படியாவது காக்காவுக்கு திருமணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு காடு எல்லா காடு காடு முழுவதும் எல்லா இடங்களிலும் விளம்பரம் பண்ணிட்டாங்க. காக்காவுக்கு நல்ல ஒரு மணப்பெண் தேவை, நல்ல ஒரு பொண்ணு தேவை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதனால் சரி, எல்லாம் ஒவ்வொரு பறவைகளும் வந்துச்சு. நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன், காக்கா வந்து நான் திருமணம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு மிருக ஒவ்வொரு பறவைகளாக வந்துச்சு. முதல்ல ஃபஸ்ட்டு ஒரு குருவி வந்துச்சு. அப்போ காக்கா பார்த்துச்சு, இது நமக்கு செட் ஆகாது, எனக்கு ரொம்ப இது ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப பொடுசாக இருக்குது, அதனால் நமக்கு இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. அடுத்து ஒரு மயில் வந்துச்சு பாருங்க. மயில் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தோன்னே எப்படியாவது ஓகே சொல்லிடும் காக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் காக்கா சொல்லிச்சு, இல்லை இது வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்குது, ரொம்ப வெயிட்டாக இருக்குது, என்னை விட ரொம்ப பெருசாக இருக்குது, ரொம்ப அதனால் எனக்கு இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் காக்கா ரிஜெக்ட் பண்ணிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அடுத்து கிளியை கூட்டிகிட்டு வந்தாங்க. சரி, இதுக்காவது காக்கா காக்கா வந்து ச சரின்னு சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியை கூட்டிகிட்டு வந்து காமிச்சாங்க. கிளியை பார்த்தோன்னே காக்காவுக்கு ஒரே மயக்கம் வந்துருச்சு. அழகாக பார்த்து, சரி எனக்கு சரியான ஜோடியாக இது இருக்கும், அதனால் கிளியை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், திருமணம் பண்ணிக்கிறேன். அப்படியாக ஒரு நாளை அவங்க குறித்தாங்க. எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க, அந்த நாளில் எல்லாரும் கல்யாணத்துக்கு வந்துருங்க, எல்லாத்துக்கும் விருந்து ஆயத்தமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த டேட்டை எல்லாத்துக்கும் இன்விடேஷன் வச்சாங்க, கொடுத்துட்டாங்க. அப்போ கல்யாண நாள் என்று அந்த நாள் வந்த பொழுது எல்லாரும் மணப்பெண் மாப்பிள்ளை காகம் சேரில் உட்காந்துருக்கு.
கிளி மணப்பெண் பக்கத்தில் உட்காந்துருக்கு. அப்போ எல்லா விருந்தாளிகளால் அங்கே நிறைந்திருக்கிறது. ஒரே பயங்கரமான சந்தோஷமும் பயங்கரமான காரியங்களும் அங்கே நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. அப்போ பாருங்க, இந்த காக்கா எடுத்து மாலையை எடுத்து அந்த கிளியோட கழுத்தில் இப்படி போட போகிற பொழுது திடீர்னு பாருங்க போலீஸ் வந்துருச்சு. ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப், நிப்பாட்டுங்க, கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி வந்துருச்சு. எல்லாத்துக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா நல்லா தானே நடந்துக்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்ன ஆயிடுச்சு, ஏன் போலீஸ் வந்தாங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ போலீஸ் சொன்னாங்க, நாங்கள் காக்காவை அரெஸ்ட் பண்ணுறோம், கைது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது, காக்கா வந்து பாட்டியோட ரெண்டு வடையை வந்து திருடி திருடிட்டு வந்துருச்சு, அது பேரில் கேஸ் வந்துருச்சு, கேஸ் கொடுத்துருக்குறாங்க, அதனால நாங்கள் உடனே கைது பண்ணுறோம். அதோட பாருங்கள், அந்த திருமணமே அப்படியே நின்று போயிருச்சு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இவ்வளையும் பண்ண ஆதாமுக்கோ ஏற்ற துணை காணப்படவில்லை என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அப்போ கர்த்தர் சொன்னார், ஆதாமுக்கு நித்திரையை க கன நித்திரையை வரப்பண்ணி அவனுடைய விலா எலும்பை ஒன்றை எடுத்து அதை மனுஷியாக கர்த்தர் உருவாக்கினார். அதை மனுஷியாக உருவாக்கி அதை ஆதாம் கிட்ட கொண்டு வர்றார். வந்து காமிக்கும்போது அவன் சொல்கிறான், இவள் என் மாம்ச என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள் என்று சொல்லி அவனுக்கு மனுஷி என்று அவன் பெயரிட்டான். இது நிமித்தம் மனுஷன் புருஷன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு அவன் இசைந்திருப்பான், அவர்கள் இருவரும் ஒரே மாம்சமாக இருப்பார்கள் என்று அருமையாக வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் நாம் திருமணத்தை ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லை திருமண காரியங்களில் எந்த ஒரு அக்கறையும் செலுத்தாமல் அப்படியே தொடர்ந்து நம்ம அதை புறக்கணித்து கொண்டே இருப்பது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு திருமணமாகி விளையாட்டுத்தனமாக டைவர்ஸ் பண்ணுறது, ஈஸியாக டைவர்ஸ் பண்ணிக்கிறது, இதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். ஆகவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தர் ஏற்ற காலத்தில் ஏற்ற காரியங்களை உங்களுக்கு அவர் நிச்சயம் அவர் செய்வார். ஆகவே நாம் ரொம்ப அதில் வந்து கருத்தாக இருந்து கர்த்தருக்கு நாம் பயந்து நாம் எல்லா காரியங்களிலும் நாம் பிரியமாய் கர்த்தருக்கு பிரியமாய் நாம் நடக்கும்போது கர்த்தர் நம்ம மேலே அவர் அன்புள்ளவராக இருப்பார், நம்மளை நேசிப்பார், நம்முடைய எல்லா காரியங்களையும் நம்மளை ஆசீர்வதிக்கிறவராக அவர் இருக்கிறார். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. God bless.